ஜலநேத்தி, இன்னொரு யோக கிரியால ஜலநேத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ சைனஸ் பிரச்சனை நிறையா இருக்குது, ஒத்த தலைவலி இருக்குது, ஒரு மாதிரியாக இந்த மூஞ்சிலாம் பார்த்தா ஒரு இறுக்கமாக இருக்குது, இங்கே ஒரு வலி, இங்கே ஆரம்பித்தா உச்சி வரைக்கும் ஒரு வலி இருக்கும், மூக்கு அடைச்சிட்டே இருக்குது, ஸ்மெல் இல்லை, பலதரப்பட்ட நேசல் பிரச்சனைகள், நாசி துவாரங்கள் வழியாக வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய இது வந்து யார் பண்ணக்கூடாதுன்னா, இதில் ஆப்ரேட் பண்ணவங்க ஐ ஆகட்டும், ஐக்கும் அதே தான் ஆப்ரேட் பண்ணவங்க, ரீசெண்டாக கண் ஆப்ரேட் பண்ணவங்களா அது கொஞ்சம் பார்த்து பண்ணணும், சரிங்களா? இப்போ இது ஜலநேத்திம்பாங்க. இதில் வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டு என்ன பண்ணால், இந்த ரெண்டு நாசி துவாரத்தில் எது ஃப்ரீயாக இருக்கோ அடைச்சி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக மேலுங்களும் நாசி அமுதமாக அற்புதமாக ஆனந்தம் கொடுக்கக்கூடிய கம்பி போல் ஓடும். அதுதான் உயிர் நாடின்னு சொல்லுவோம், சரியா? சரணாடின்னு சொல்லுவோம், உயிர் நாடின்னு சொல்லுவோம், மனோ நாடின்னு சொல்லுவோம். அது மேலுங்கள் ஓடுறத கவனித்து அந்த இதில் தான் என்ன பண்ணும். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓடுது. அப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் குடிஞ்சிக்கிட்டு வாயை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறேன், தண்ணி இருக்குது இப்படி வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த பக்கம் நாசி துவாரம் வழியாக என்ன ஆகும், தண்ணி வரும், க்ளீன் ஆகும். இப்படி போய் இப்படி வந்து க்ளீன் ஆகும். க்ளீன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நெத்தி அப்படி குளு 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 குளுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டுங்க ஹெட்டேக் போயிருங்க, பிரெயின் அற்புதமாக இயங்குங்க, அது ஒரு பிரைட்னஸ் கொடுக்குங்க. அப்போ சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க ரெகுலராக பண்ணலாம், கண்ணு பிரச்சனை உள்ளவங்க ரெகுலராக பண்ணலாம். ஸ்மெல்லே இல்லை அப்படின்னா பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆற்றல் கிடைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அப்போ இது ஒரு பக்கா கிரியா. நாசி துவாரம் தான் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பூமியில் வாழ்கிறவங்க நிர்ணயம் பண்ணுறது நாசி துவாரத்தினுடைய ஸ்மெல். ஸ்மெல்லுங்கிறது மண்ணினுடைய தன்மை தான் மனம். அந்த மனத்தினுடைய அந்த சுவை, அது சுவையாகட்டும் மனமாகட்டும் எல்லாத்தையும் மண் தான் கொடுக்குது. மண்ணில் மழை தண்ணி விழுந்தோன்னே என்ன ஆகுது, நமக்கு ஒரு வாசனை, மண் வாசனை வருதா? அப்போ இந்த பூமியின் வாசனையை நான் பிடித்து வாழ வேண்டும் என்றால் இந்த மூக்கு துவாரமான எர்த் எலிமெண்ட் சொல்லுவாங்க, அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ இந்த ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அது நாசி துவாரம் க்ளீனாக கரெக்டாக இருக்கணும். அப்போ இது பண்ணும் பொழுது அதிகமான பிரச்சனைகள், நாசல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகி அதிகமாக ஸ்மெல் நல்லா கிடைக்கும். ஒரு மலர் எடுத்து ஸ்மெல் பண்ணுங்கள், ஒரு வேப்பிலை எடுத்து ஸ்மெல் பண்ணுங்கள், ஒரு கருவேப்பிலை எடுத்து ஸ்மெல் பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட் ஒரு கிராம்பு எடுத்து ஸ்மெல் பண்ணுங்கள். இந்த மூக்கு துவாரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அதனால் அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகும். அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆக ஆக மிடில் அண்ட் லோயர் வரைக்கும் நல்லா எனர்ஜி கிடைக்கும். நல்லா ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணலாம், அதிகமான ஆற்றல் கிடைக்கும். Nasal cleaning is a great one. ரெகுலராக பண்ணுங்கள், சரியா? தண்ணி ஊற்றிக்கிங்க, பண்ணுங்கள். ஓகே.